பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை. ஆண்டவரை தவிர வேறு கடவுள் யார்? நம் கடவுளை தவிர நமக்கு வேறு கற்பாறை எது? வலிமையை அரை கச்சையாக அளித்த இறைவன் அவரே. என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே. அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றார். உயர்ந்த இடத்தில் என்னை நிலைநிறுத்துகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே உம்மை ஆராதித்து வணங்கி போற்றி உமது திருமுகத்தை பார்த்து என் அன்பு தகப்பனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்நாள் வரை எங்களுக்கு துணையாய் வந்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, சோர்வுற்ற வேளையிலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்து எங்களுடைய சோர்வை எடுத்து மாற்றி எங்களை பலப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. உதவி வேண்டி உம்மை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபித்த வேளையிலே ஆண்டவரே, நீர் எங்களுடைய குரலுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நெருக்கடியான வேளையில் உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது என் மகனே மகளே, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை தேடி வந்து தூயகத்தில் இருந்து ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அணு தினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தகப்பனே, எங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாக்கும் கேடயத்தை போல் இருந்து உமது வல கரத்தினால் எங்களை தாங்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் இந்த நாளிலே எங்களுடைய தவறை பொருட்படுத்தாதபடி எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் உம்மை தவிர எங்களுக்கு வேறு கடவுள் கிடையாது. ஆண்டவரே, உம்மை தவிர எங்களுக்கு இந்த உலகத்தில் கற்பாறை எதுவும் இல்லை தகப்பனே. நீரே எங்களை பாதுகாத்து நாங்கள் நடக்கக்கூடிய வழியை எங்களுக்கு கற்பித்து தந்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உயர்ந்த இடத்தில் எங்களை நிலை நிறுத்தியவரும் நீராய் இருக்கின்றீர். ஆசீர்வதியும் தகப்பனே. இவ்வளவு ஆசீர்வாதங்களை உமது கரத்திலிருந்து பெற்ற பிறகும் கூட உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து ஆண்டவரே நாங்கள் எங்களையே இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இழந்ததை மீண்டும் எங்களுக்கு பெற்று தருவதற்காக இதோ இந்த நாளிலே எங்களோடு கூட வந்திருக்கின்றீர். கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை கழுவுவீராக. நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அருமையான வேளையிலும் கூட நீர் எங்களை பலப்படுத்துவீராக. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த பூரண அழகை இழந்து போய் விடாதபடி, ஆத்துமாவை தொலைத்து விடாதபடி வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஏனென்றால் உமது கரங்களில் இருந்து நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் மீட்கப்பட்டு இருக்கின்றோம். எனவே தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உண்பதும் குடிப்பதும் உம்மால் மட்டுமே என்பதை உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் உம்மை மறுதலித்து உம்மை விட்டு வழி விலகி சென்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. தற்பெருமையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். சில பேர் தேர் படையிலும் சில குதிரை படையிலும் பெருமை கொள்கிறதை போல அநேக மக்கள் பெருமை கொண்டு அலைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. என்னிடம் பணம் இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது, சொத்து இருக்கின்றது, ஆஸ்தி அந்தஸ்து இருக்கின்றது, நில புலன்கள் இருக்கின்றன, இது மட்டும் போதும் என்று சொல்லி பெருமை அடித்து கொண்டு அலைகிறவர்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்கள் எந்த நேரத்திலும் தடுமாறி வீழ்ந்து விடுவார்கள் என்பதை அறிகின்றோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உமது பெயரில் நம்பிக்கை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு பெருமை நீர்தான், எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் நீர் மட்டும்தான். உமது ஆசீர்வாதம் மட்டுமே எங்களுக்கு போதும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இல்லாவிட்டால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. எங்களை விட்டு தொலைவில் போய்விடாதையும் சுவாமி. ஆபத்து நெருங்கி வரக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் நாங்கள் உமது கரத்தில் இருந்து உதவியை பெற்றுக்கொள்ள முடியும், பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை உயர்த்துகின்றீர். எங்கள் வாழ்நாளெல்லாம் உமது அருள் வளமும் நலனும் பேரன்பும் புடை சூழ்ந்து வரும். நாங்களும் உம்முடைய இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்போம் என்று திருப்பாடல்கள் இருபத்தி மூன்று ஆறிலே வாசிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் நெடுநாள் வாழவும் வாழக்கூடிய நாட்களிலே தகுதி உள்ளவர்களாக இருந்து என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. எல்லோரையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் தொடுவீராக, எல்லோரையும் உயர்த்திடுவீராக. எளியோரை நேரிய வழியில் நீர் நடத்துவதைப் போல, எளியோர்களுக்கு தமது வழியை கற்பிப்பது போல இந்த நாளிலே எல்லோருக்கும் அது வழியை கற்பித்துக் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சோர்வுற்று மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். நோயினால் வதைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருந்து மாத்திரை வழி வாங்குவதற்கு வழி இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, இந்த நாளிலே தகப்பனே அவர்கள் தொடப்படுவார்களாக. அவர்கள் தொட்டு பூரண குணம் அடைந்து என் ஆண்டவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் அவர்களை குணமாக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் சாட்சியான வாழ்க்கை வாழும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அந்த குடும்பம் முழுவதும் மனம் மாறும் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் நேர்மையாளர்களாக வாழ முடியும், பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்க முடியும் என்பதை உணர்கின்றோம். இளமை பருவத்திலிருந்து செய்த குற்றங்களையும் பாவங்களையும் நினைவு கூறாதபடி ஆண்டவரே, நீர் எங்களை உமது பேரன்பிற்கு ஏற்ப வழி நடத்திடுவீராக. யாரையாவது காயப்படுத்தியிருந்தால், அவமானப்படுத்தியிருந்தால், வேதனைப்படுத்தியிருந்தால், தீய வழிகளை கற்றுக் கொடுத்திருந்தால் நீர் மன்னிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யாரையும் பாவத்தில் விழ வைத்து விடாதபடி நல்லதொரு வாழ்க்கை வாழ அவர்களை பழக்குவிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று உமது மகனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எப்பொழுதும் திரு குடும்பத்திற்கு சாட்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.